ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ பத்து. ட்ரையலில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி நாலு போயிடுச்சு. இது ரிசல்ட் வந்திருந்தா ஃபுல் வின்னிங் வந்திருக்கும். நானூற்றி எழுபத்தி நாலு நாலு நாற்பத்தி நாலு எழுபத்தி நாலு ஏசி நாற்பத்தி நாலு ஏபிசி நானூற்றி எழுபத்தி நாலு. ட்ரையலாக போயிடுச்சு. ரிசல்ட் வந்திருந்தா இன்றைக்கும் மாசான வெற்றி வந்திருக்கும். செகண்ட் ட்ரையல் ஜீரோ எண்பத்தி எட்டு, ஃபஸ்ட்டு ட்ரையல் நானூற்றி எழுபத்தி நாலு, ஜீரோ பத்து வந்துருச்சு. ஏசி டபுள்ஸ்லேயும் ஸ்ட்ராங் தெரியும். ஆனால் அந்த ஏசி டபுள்ஸ்னு நான் உங்களுக்கும் கொடுக்கல, டைமர்ஸ் மெம்பருக்கும் கொடுக்கல. நேற்று நைட்டு வீடியோ எடுக்கும்போது ஏசி டபுள்ஸ் வரும்னு நினச்சேன். சரி, நாலு தான் இருக்கு, நாலு ஸ்ட்ராங் நான் வச்சுட்டேன். எதுக்கும் நான் கொடுத்துருக்கணும் ஜீரோலேருந்து ஒம்பது வரைக்கும் கொடுத்துருந்தா நீங்கள் ப்ளே பண்ணியிருப்பீங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீசக்தி கெஸ்ஸிங் பார்க்கலாம். Mr Thozha our channel இருபத்தி ஆறு பன்னெண்டு இருபத்தி மூணு, ஸ்ரீசக்தி முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ட்ரா நம்பர் ஏ போர்டு ரெண்டு ஒன்பது, பி போர்டு எட்டு ஜீரோ, சி போர்டு ஒன்று ரெண்டு ஆறு, நாலு போர்டு ரெண்டு ஒன்று ஜீரோ. முந்நூறு செட்டு ப்ளே பண்ணுங்கள். ஆல் போர்டு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சிங்கிள் போர்டும் முந்நூறு செட்டு கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். டூ டிஜிட் ஏபி இருபது இருபத்தெட்டு தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு, பிசி ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு ஜீரோ ஆறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு, ஏசி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ஆறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு, பிசி எண்பது வரணும்.
எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு. த்ரீ டிஜிட் இருநூற்றி ஒன்று, இருநூற்றி ரெண்டு, இருநூற்றி ஆறு, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி ரெண்டு, எண்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஆறு, எண்பத்தி ஆறு. பாக்ஸ் பாக்ஸ் எண்பத்தி ஆறு ஒரு சான்ஸ். ஃபோர் டிஜிட் டி போர்டு ஒன்பது எட்டு தொண்ணூற்றி ஒன்பது எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஒன்பது எண்பத்தி ஆறு. நாளைக்கு A B B C A C doubles doubles வாய்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். All the best, good luck.